ஒரு குடும்பத்தில் இருக்கக்கூடிய வேலைகளில் ஊதியமில்லா குடும்ப வேலைகள்னு ஒன்று இருக்குது. இன்னும் குறிப்பாக ஊதியமில்லாத பராமரிப்பு வேலைகள்னு இருக்குது. இதுக்கு வந்து யூஎன்ல ரொம்ப தெளிவாக இன்டர்நேஷ்னல் லேபர் ஆர்கனைசேஷனும் சேர்ந்து கூட unpaid care work, unpaid labour at domestic side அப்படிங்கிறத பற்றி பேசிகிட்டே இருக்காங்க. பெண்கள் சமத்துவம் வந்துருச்சுன்னு பேசுகிறவங்களுக்கெல்லாம் ஒரே கேள்வி தான், ஊதியமில்லாத குடும்ப வேலைகளை ஆண்களும் பெண்களும் சமமாக பிரிச்சுக்கிறாங்களா? ஒரு ஆண்கள் வந்து நான் ஒரு உயர்ந்தவன், நான் தான் ரொம்ப ஒரு வலி வலிமையானவன் அப்படின்னு சொல்லி யாரையும் நடைமுறைப்படுத்தலைன்னா கூட கலாச்சார ரீதியாகவும் பண்பாட்டு ரீதியாகவும் நம்முடைய ஸ்டீரியோ டைப்பிங்கிற அடிப்படையில் பெண்கள்னா சமைக்கணும், பெண்கள்னா சுத்தப்படுத்தணும், பெண்கள்னா குடும்பத்தை பார்க்கணும், எதையுமே தெரிஞ்சுக்காம இது போன்ற அடிப்படை விஷயங்களில் சமத்துவம் இல்லாமல் இருக்கணும் போது பெரிய அளவுக்கு படிப்பை கொடுத்துட்டோம், சம்பளம் சமமாயிடுச்சு, இவங்கெல்லாம் கூட இப்போ பப்புக்கு போகிறாங்க, பெண்கள் குடிக்கிறாங்க, பெண்கள் சிகரெட் குடிக்கிறாங்கன்னு மிக மிக குறுகிய சின்ன அளவுக்கு நேரோவாக இருக்கிற ஒரு பர்சன்டேஜ் விமனை பற்றியான விஷயங்களை பற்றி மட்டுமே எல்லா பெண்களுக்கும் அதுதான் பொது, இந்த பெண்கள்லாம் மாறிட்டாங்க அப்படின்னு பேசுறதுங்கிறது அறியாமை தவிர வேற ஒன்றுமே இல்லை. ஒவ்வொரு குடும்பத்துக்குள்ளேயும் அந்த ஈக்குவேஷன்ஸ் மாறும் பொழுது மட்டும்தான் குழந்தைகள் கற்றுக்கொள்வார்கள், ஆண்களும் பெண்களும் சமம் என்று அவங்களுடைய நடைமுறையிலையும் வாழ்க்கையிலையும் உணரணும். நிறைய பேர் சமூகம் முழுவதும் பெண்களுக்கு சமத்துவம் வந்துருச்சு, நிறைய சம்பாதிக்கிறாங்க, அவங்க விருப்பம் போல் இருக்காங்க, குடும்பங்கள்லாம் உடைக்கிறாங்க, அவங்களுக்கு இருக்கக்கூடிய உரிமைகள் ஆண்களுக்கு கூட இல்லை, பாவம் ஆண்கள், அவங்களுக்குன்னு ஒரு சட்டம் வரணும் அப்படின்லாம் பல இடங்களில் குறிப்பாக படித்தவங்க இன்னும் சமூகத்தில் வந்து முன்னணியிலிருந்து சமூக மாற்றங்களெல்லாம் விரும்பி அதற்கான வேலைகளை செய்ய வேண்டியவங்கெல்லாம் இப்படி பேசுகிறத அடிக்கடி கேள்விப்பட்டுட்டே இருப்போம். நம்ம ஒரு விஷயத்தை மட்டும் தெரிஞ்சுக்கணும். ஒரு குடும்பத்தில் இருக்கக்கூடிய வேலைகளில் ஊதியமில்லா குடும்ப வேலைகள்னு ஒன்று இருக்குது. இன்னும் குறிப்பாக ஊதியமில்லாத பராமரிப்பு வேலைகள்னு இருக்குது. இதுக்கு வந்து யூஎன்ல ரொம்ப தெளிவாக இன்டர்நேஷ்னல் லேபர் ஆர்கனைசேஷனும் சேர்ந்து கூட unpaid care work, unpaid labour at domestic side அப்படிங்கிறத பற்றி பேசிகிட்டே இருக்காங்க. அப்போ இந்த அன்பெய்ட் கேர் ஒர்க்னா என்ன அர்த்தம்னு சொன்னால் குழந்தைகளை பார்த்துக்கொள் பார்த்துக்கொள்வது, வயதானவங்களை பார்த்துக்கிறது. இந்த ரெண்டுமே பார்த்திங்கன்னா பெரும்பாலும் உலகம் முழுவதும் பெண்களும் பெண் குழந்தைகளும் தான் பண்ணுறாங்க. நீங்கள் சாதாரணமாக இருக்கக்கூடிய ஒரு அடித்தட்டு வர்க்க மக்களில் ஒரு பொருளாதார ரீதியாக ரொம்ப அதிகமான பணம்லாம் இல்லாமல் இருக்கக்கூடிய குடும்பங்களில் பார்த்தீங்கன்னா நிறைய பெண் குழந்தைங்க வந்து ஸ்கூலை விட்டுட்டு வெளியில் வராங்கன்னும் போது முக்கியமான காரணம் வந்து தனக்கு அடுத்து இருக்க தம்பி தங்கைகளை பார்த்துக்கிறதோ, அந்த குடும்பத்திற்கான ஒரு சமையலுங்கிற ஒரு சாதத்தை வடிக்கிறதுங்கிறதோ, இப்படிப்பட்ட வேலைகளுக்காக எட்டு வயசில் ஒன்பது வயசுனா கூட பெண் குழந்தைகள்லாம் வந்து தன்னுடைய கல்விக்கான வாய்ப்பெல்லாம் இழக்கிறத நம்ம வந்து கேள்விப்பட்டிருப்போம். இன்றைக்கும் நடந்துகிட்டே இருக்குது.
இது ஒன்றும் பொய்யான விஷயம் இல்லை. ஆனால் பள்ளிக்கூடத்தில் அதிகமாக என்ரோல்மெண்ட் இருக்குங்கிறத நம்ம தெரிஞ்சாலும் கூட அஞ்சாம் வகுப்புக்கு மேலே பத்து வயசுக்கு மேலே எவ்வளோ பேர் போகிறாங்கன்னு போது அது குறைஞ்சிக்கிட்டே வருதுங்கிறது தான். அப்போ இந்த மாதிரி நேரங்களில் நம்ம என்ன புரிஞ்சுக்கணும்னு சொன்னால், பெண்கள் சமத்துவம் வந்துருச்சுன்னு பேசுகிறவங்களுக்கெல்லாம் ஒரே கேள்வி தான், ஊதியம் இல்லாத குடும்ப வேலைகளை ஆண்களும் பெண்களும் சமமாக பிரிச்சுக்கிறாங்களா? குடும்பத்தில் ஆணும் பெண்ணும் ரெண்டு பேரும் வேலை செய்கிறவங்க, ரெண்டு பேரும் மருத்துவர்கள், ரெண்டு பேரும் வழக்கறிஞர்கள், சரி அதெல்லாம் கூட வேண்டாம், ரெண்டு பேரும் கூலி வேலை செய்கிறவங்க, ரெண்டு பேருமே ஒரு பள்ளிக்கூடத்தில் ஆசிரியராக இருக்காங்க. சாதாரண இது வர்க்க வித்தியாசம் இல்லாமல் ஒரு ஒரு குடும்பத்துலேயும் ஊதியம் இல்லாத குடும்ப பணிகள், அன்பெய்ட் கேர் ஒர்க்கை ஆண்களும் பெண்களும் பிரிச்சுக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு நிலை சமூகத்தில் வந்துச்சுன்னா அப்போ தான் பெண்களுக்கான சமத்துவம் வந்திருக்குங்கிறதுக்கு அது ஒரு முக்கியமான விஷயம். இப்படிப்பட்ட ஒரு சமத்துவம் இல்லாத குடும்பங்கள், அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய வேலைகள், அந்த பராமரிப்பு பணிகளை வந்து ஆண்கள் பகிர்ந்துக்காமையே இருக்கிறதுங்கிறது இன்றைக்கு வரைக்கும் காப்பாற்றப்படுது. இன்னைக்கு வரைக்கும் அது கலாச்சார ரீதியாகவும் ஒரு ஆண்கள் வந்து நான் ஒரு உயர்ந்தவன், நான் தான் ரொம்ப ஒரு வலி வலிமையானவன் அப்படின்னு சொல்லி யாரையும் நடைமுறைப்படுத்தலைன்னா கூட கலாச்சார ரீதியாகவும் பண்பாட்டு ரீதியாகவும் நம்முடைய ஸ்டீரியோ டைப்பிங்கிற அடிப்படையில் பெண்கள்னா சமைக்கணும், பெண்கள்னா சுத்தப்படுத்தணும், பெண்கள்னா குடும்பத்தை பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்த பெண்களும் ஏற்றுக்கொண்ட ஒரு விஷயமா மாறி இருக்கு. அப்போ கல்ச்சுரலாக விமென் வந்து அவங்களுடைய ஜெண்டர் ரோல்ஸ்லேருந்து, ஸ்டீரியோ டைப்டாக இருக்க ஜெண்டர் ரோல்ஸ்லேருந்து மாறுறதுக்கு தயாராக இருக்கிறதுங்கிறது ஒரு மாற்றத்திற்கான ஒரு முதல் படி. அவங்க தயாராக இருக்கும் பொழுது குடும்ப வேலைகளை பிரிச்சுக்கணும், அதை கட்டாயமாக செய்யணுன்ற ஒரு தேவையை இளம் குழந்தைகளுக்கும் இளைஞர்களுக்கும் ஆண்களுக்கும் உருவாக்குறதுங்கிறது ரெண்டாவது படி. இன்னும் சொல்லப்போனால் இது அசிங்கமானதோ கேவலமானதோ ஆண்கள் செய்யக்கூடாத வேலையோ இல்லை அப்படிங்கிற ஒரு கருத்தை உருவாக்குறது, ஒரு பேரடம் ஷிஃப்ட் கொண்டு வர்றதுங்கிறது சமத்துவத்தை பற்றி பேசுகிற எல்லாருக்குமே இருக்க வேண்டிய முதல் வேலை. அதனால் எதையுமே தெரிஞ்சுக்காம இது போன்ற அடிப்படை விஷயங்களில் சமத்துவம் இல்லாமல் இருக்கும்போது பெரிய அளவுக்கு படிப்பை கொடுத்துட்டோம், சம்பளம் சமமாயிடுச்சு, இவங்கெல்லாம் கூட இப்போ பப்புக்கு போகிறாங்க, பெண்கள் குடிக்கிறாங்க, பெண்கள் சிகரெட் குடிக்கிறாங்கன்னு மிக மிக குறுகிய சின்ன அளவுக்கு நேரோவாக இருக்கிற ஒரு பர்சன்டேஜ் விமனை பற்றியான விஷயங்களை பற்றி மட்டுமே எல்லா பெண்களுக்கும் அதுதான் பொது, இந்த பெண்கள்லாம் மாறிட்டாங்க அப்படின்னு பேசுறதுங்கிறது அறியாமை தவிர வேற ஒன்றுமே இல்லை. எனவே ஒவ்வொரு ஃபேமிலியிலையும் அன்பெய்ட் கேர் ஒர்க்கை பகிர்ந்து கொள்வதற்கான கேள்வியை ஒவ்வொரு பெண்ணும் கேட்டால் ஒன்றும் வேண்டாம், ஏழு நாள் நம்ம சாப்பிடணும். சமையல்காரர்களோ அதற்காக பிரத்யேகமான ஆட்களோ இல்லாத குடும்பத்தில், பெரும்பாலான குடும்பங்கள் அப்படி தான் இருக்குது. அந்த குடும்பத்தில் பெண்கள், நான் ஐந்து நாள் சமைக்கிறேன், ரெண்டு நாள் நீங்கள் சமைங்க, நான் ஏழு நாளும் பாத்திரம் தேய்க்கிறதுல நீங்கள் மூன்று நாட்கள் பாத்திரம் தேய்ங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியை முன்வைக்கிறது மட்டும் இல்லாமல் இதை நடைமுறைப்படுத்துவேன்னு சொன்னாங்கன்னா அப்போ தான் தெரியும் ஒவ்வொரு குடும்பத்துலேயும் எவ்வளோ சமத்துவம் இல்லைன்னு. இன்னும் சொல்லப்போனால் முற்போக்குவாதிகளாக இருக்கவங்களோ, பெண்ணியத்தை பற்றி தெளிவு இருக்கவங்களோ, பெண் சமத்துவத்தை உணர்ந்து அது வேணும்னு கேட்குறவங்களோ, அதை பற்றியான கருத்துக்களை உள்வாங்கி கொண்டவர்கள் சொன்னவங்களும் கூட குடும்ப வேலைகளில் பங்கேற்கிறாங்களா, அன்பெய்ட் கேர் ஒர்க்கில் அவங்களுடைய பார்ட்டிசிபேஷன் இருக்கா அப்படிங்கிறது தான் இதுக்கான உரைகள். பெண்கள் சமத்துவத்தை போதிக்கிறவங்க எல்லாமே அவங்களுடைய குடும்ப பணிகளில் பங்கேற்கணுங்கிறது அவசியம். இன்னொரு விஷயத்தை நம்ம பார்த்தோம்னா மேலை நாடுகளில், ஐரோப்பிய நாடுகளை பொறுத்த வரைக்கும் குறிப்பாக வளர்ந்த சமூகம்னு நம்ம பார்க்கக்கூடிய அந்த நாடுகளில் ஆண்கள் குடும்ப வேலைகள் செய்வது அவமானத்துக்குரியது அல்ல. ஆண்களுக்கும் குடும்ப வேலைகள் சாதாரணம் அப்படின்னு பழக்கப்படுத்தப்பட்டிருக்காங்க. ஏன்னா பெரும்பாலான குழந்தைகள் ஆண்களாகட்டும் பெண்களாக இருந்தாலும் தங்களுடைய பெற்றோர்கள் கிட்ட இருந்து அவங்க விலகி தனியான ஒரு வாழ்க்கையை அவர்கள் சம்பாதித்து அவர்கள் படிப்பதும் அவர்கள் சம்பாதித்து அவர்கள் வாழ்க்கையை பார்த்துக்கிறதும் அப்படிங்கிற ஒரு கலாச்சாரம் அங்கே வந்திருக்கிறதுனால பல நாடுகளில், குறிப்பாக ஐரோப்பிய சமூகத்திலையும் இன்னும் கொஞ்சம் வளர்ந்த சமூகங்கள்லையும் கூட வந்து அன்பெய்ட் கேர் ஒர்க்கை பிரித்து கொள்வதற்கான ஏதுவான சாத்தியமான அந்த ஒரு என்விரான்மெண்ட் வந்து நிலவி கொண்டிருக்கு. ஆசிய நாடுகள்லையும் ஆப்பிரிக்க நாடுகள்லையும் பொருளாதார ரீதியாக பின்தங்கி இருக்கக்கூடிய பல நாடுகள்லையும் இன்னும் இதெல்லாம் வரல. அதனால் இந்தியாவிலையும் தமிழ்நாட்டிலையும் நம் சமூகத்திலும் கூட நம்முடைய ஊதியமில்லா குடும்ப பணிகளை எப்பொழுது ஆண்களும் பிரித்து கொள்வதற்கு தயாராகவும் பிரித்து கொள்கிறார்களோ அப்போதான் பெண்கள் சமத்துவம் உண்மையாக வந்திருக்குன்னு அர்த்தம். இந்த விஷயத்தை நம்ம உள்வாங்கிக்கிறது மட்டும் இல்லை, நடைமுறைப்படுத்தணும். நம்முடைய சோசியலாக இருக்கக்கூடிய நம்ம சொசைட்டல் ஈக்குவேஷன்ஸ் வந்து மாறக்கூடிய அளவுக்கு பிரச்சனைகள் உருவாக்கலாம். இவங்கெல்லாம் இப்படி பேசி குடும்பங்களை கெடுக்கிறாங்கன்ற பேர் கூட அதனால தான் நிறைய பேருக்கு வருது. இருந்தாலும் கூட ஒவ்வொரு குடும்பத்துக்குள்ளேயும் அந்த ஈக்குவேஷன்ஸ் மாறும் பொழுது மட்டும்தான் குழந்தைகள் கற்றுக்கொள்வார்கள் ஆண்களும் பெண்களும் சமம் என்று அவங்களுடைய நடைமுறையிலையும் வாழ்க்கையிலையும் உணரணும். இது ஒரு பாடமோ படிப்பினையோ அல்லது கற்றுக்கிறதுக்காக எழுதக்கூடிய எக்ஸாமோ அல்ல. எனவே நம்ம எல்லாம் புரிஞ்சுக்க வேண்டியது என்ன இருக்குன்னா, ஐநா சபையும் ஐஎல்ஓவும் சொல்கிறது போல அன்பெய்ட் கேர் ஒர்க்கை விமென் மட்டுமே பொறுப்பானவர்கள், பெண் குழந்தைகள் மட்டுமே அதுக்கு பொறுப்பானவங்கன்ற ஒரு மாயை, ஒரு ஸ்டீரியோ டைப்பை பிரேக் பண்ணுறதுங்கிறது மட்டும்தான் நம்முடைய சமத்துவத்திற்கு மிகப்பெரிய ஒரு வலு சேர்க்கும். நிறைய வீடுகளில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆண்கள் அவங்களுடைய வேலையெல்லாம் முடிச்சு ரொம்ப களைச்சு இரவு வீட்டுக்கு வரும்போது பெண்களும் வேலை முடிச்சு களைச்சி வந்திருப்பாங்க. அது அதுவும் விஷயந்தான். அவங்க வந்து இன்றைக்கி என்ன டின்னர், இன்றைக்கி என்ன சமையல், இன்றைக்கி என்ன சாப்பாடு அப்படின்னு ஒரு கேள்வி கேட்பாங்க. அதுக்கு நம்ம பதில் வந்து இன்றைக்கி என்ன அவைலபிளாக இருக்குன்றதை கேட்குறதுக்கு இது ஒரு ஹோட்டலா, இது உங்களுடைய வீடு, இந்த வீட்டில் என்ன தயாராக இருக்குது, உங்களுக்கு என்ன உணவாக இருக்குன்றது உங்களுக்கு எந்த பார்ட்டிசிபேஷனுமே இல்லாமல் இருக்கே அப்படிங்கிற ஒரு அந்த மறு கேள்வியில் அன்பெய்ட் கேர் ஒர்க்கு பெண்கள் மட்டும்தான் செய்கிறாங்கன்றதை நம்ம புரிஞ்சுக்க முடியும்.
அப்போ ஒரு ஹோட்டலுக்கு போனால் மட்டும்தான் என்ன இருக்குது சாப்பிட அப்படிங்கிற கேள்வி வர முடியும். வீடுகளுக்குள்ளேயும் அதே கேள்வி இருக்குதுன்னு சொன்னால், அந்த ஹோட்டலில் இருக்கவங்கள போல் பணியாளராக தன்னுடைய மனைவியோ அம்மாவோ அந்த வீட்டு பெண்களோ இருக்காங்க. அவங்களுக்கு பணம் தராமலேயே அந்த உணவு தயாராகுது, அவங்களுக்கு பணம் தராமலேயே அந்த பரி பரிமாறுதல் மற்ற சர்வீசஸ் எல்லாமே கிடைக்குது. அதை ரெகக்னைஸ் பண்ணணுங்கிறதா முக்கியம். யூஎன்ல வந்து மூன்று விஷயங்களை சொல்கிறாங்க, த்ரீ ஆர். அதாவது வீட்டு பணிகளை பொறுத்த வரைக்கும் அந்த ஒரு பங்கீடுங்கிறது வந்து ஒரு ஒரு நாளைக்கு ஏறக்குறைய ஐந்தரை மணி நேரம் பெண்கள் ஊதியமில்லாத குடும்ப பணிகளை பண்ணுறாங்கிறது தான் இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு அஃபிஷியலாக இருக்கக்கூடிய புள்ளி விவரத்தில் இருக்கக்கூடிய கணக்கு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அறிக்கையிலையும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு அறிக்கையிலையும் சரி. அப்போ இந்த வேலைகளுக்கு ஊதியத்தை கணக்கு போடாமல் இருக்கும்பொழுது அது ரெகக்னைஸ், அது வந்து ஒரு அங்கீகாரமே இல்லாமல் இருக்குது. அதனால் த்ரீ ஆர்ஸ்ன்னு சொல்கிறாங்க, ரெகக்னைஸ், ரெடியூஸ், ரீடிஸ்ட்ரிபியூட். அப்படின்னா முதல்ல இத்தனை வேலைகளை செய் செய்கிறாங்கன்ற அங்கீகாரம் இருக்கணும், அந்த பணிகளை குறைப்பதற்கான ஒரு திட்டம் இருக்கணும், ரீடிஸ்ட்ரிபியூட்னு சொன்னால் பகிர்ந்து கொள்வதற்கான ஒரு ஏற்பாடு இருக்கணும். இதையெல்லாம் செஞ்சாதான் குடும்பங்களுக்குள்ள சமத்துவம்ங்கிற பேச்சுக்கே இடம் இருக்குன்னு அர்த்தம்.